வணக்கம் மக்களே. அக்டோபர் இருபத்தி ஏழு மகாபலிபுரத்துல ஒரு நட்சத்திர விடுதியில வச்சு கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொன்னாரு தற்கூரி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் பார்த்தோம், கேள்விப்பட்டோம். அந்த ஒரு நிகழ்ச்சி நிரல் முடிந்தது. இதுல என்ன ஒரு கூத்து நடந்திருக்கு அப்படின்னா, நாற்பத்தி ஒரு குடும்பம் இறந்தது, நாற்பத்தி ஒரு பேரு அதுல வந்து கூட்டிட்டு போயிருந்திருக்காங்க. இதுல ஒரு பெண் ஒரு குடும்பம் வந்து போகல, அதாவது இதுல ஒரு அஞ்சு பேர் போகலன்ற மாதிரி சொல்றாங்க. இதுல ஒண்ணு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கூப்பிட்டு இருக்காங்க. அந்த பெண்மணி வந்து இருபது லட்சத்து பணத்தை அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருக்காங்க. சரி ஓகே, நேர்ல வந்து ஆறுதல் சொல்ல வருவாங்க அப்படிதான் சொல்லி இருக்காங்க. அப்படிதான் நம்மளுக்குமே வந்த தகவல். அதாவது அக்டோபர் பதினேழாம் தேதியே வந்து கரூர் விஜய்க்கு வரதா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் மண்டபம் எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் தகவல் வந்துச்சு. பட் படபடன்னு அக்கௌண்ட்ல பணம் போட்டுட்டு இருக்காங்க. சரி ஓகே வருவாங்கன்னு இந்த அம்மாவும் வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க. அதாவது கூட்ட நெரிசல்ல இறந்த ரமேஷ் அப்படிங்கிறவருடைய மனைவி, அவங்களுடைய அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க. அதாவது இறந்தவருடைய அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, மனைவி இருக்காங்க, குழந்தை இருக்காங்க. சரிங்களா? இதுல என்ன கூத்து நடந்திருக்குன்னா, சென்னைக்கு அப்படி வர சொல்லி நீங்க எனக்கு ஆறுதல் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, நீங்க நேர்ல வரணும், நான் அங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அவங்க மருத்துவ ரீதியா பாத்துட்டு இருந்திருக்காங்க. இதை அவங்க வரலன்னு சொன்னதை காரணமா வச்சு அந்த குடும்பத்துல இருந்து பேச்சுவார்த்தையே இல்லாம இருக்க அந்த இறந்தவருடைய அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து விஜய் பாக்குற ஆர்வத்துல அவங்க குடும்பத்தோட போயிருக்காங்க, அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துருக்காங்க. இது என்ன கூத்து அப்படின்னா, கணவரை இறந்த ஒருத்தருக்கு அந்த மனைவிக்கு பணம் வந்துருச்சு. ஆனா விஜய பாக்கணும்ன்ற ஒரு ஆசையில ஒரு ஆர்வத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னையும் ஓடி போயிருக்காங்க விஜய் அந்த இறந்தவருடைய அக்கா குடும்பம். இது இது என்ன மாதிரியான ஆறுதல்னு எனக்கு புரியல. போற வழியே எல்லாம் ஜாலியா ஏதோ டூர் போற மாதிரி வைப் பண்ணிட்டு ஜாலியா டான்ஸ் அந்த மாதிரி ஆடிக்கிட்டு அப்படி போயிட்டு இருந்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து இதுல வந்து எந்த அளவுக்கு சினிமாத்தனம் வந்து ஒரு ஒரு விஷயமும் காமெடியாவே பண்ணிட்டு இருக்காங்க. அஹ் வந்ததெல்லாம் யாரு, அதாவது இறந்தவங்க பேரை சொல்லி வந்தது யாருன்னு கூடவா விஜய்க்கு தெரியாது. அஹ் அப்படியெல்லாம் வந்து ஒரு ஆறுதல் சொல்லிட்டு என்னங்க இது காமெடி பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, பணத்து மேல பற்று இல்லாம இருபது லட்சத்தை திருப்பி கொடுத்தா பாருங்க ஒரு பொண்ணு. உண்மையிலேயே பெரிய மனசு, தன்மானம் உள்ள பெண். அந்த பொண்ணுக்கு கண்டிப்பா வாழ்க்கையில நல்லது நடக்கும். பணத்துக்கு ஆசைப்படாத பெண்கள் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வந்தாலும் கடவுள் கைவிட மாட்டார் சொல்லுவாங்க. மனசார அந்த பொண்ணை வந்து வாழ்த்துறோம்.
ஆனா விஜய் வந்து நேர்ல வந்து அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லுவாரா? அந்த பணத்தை திருப்பி நேர்ல வந்து கொடுப்பாரா? இது கேள்விக்குறியாதான் இருக்கு. என்ன நடக்குதுன்னு பாப்போம் பொறுத்திருந்து. ஏன்னா காலங்காலமா எந்த ஒரு துக்க வீட்டுல இருந்தும் யாரும் ஆறுதல் தேடி போக மாட்டாங்க. நல்லது நடக்கிற வீட்டுக்கு சொன்னாதான் போகணும். அதே ஒரு துக்கம் நடந்த வீட்டுக்கு அழைப்பு வரணும்னு எதிர்பார்க்கவே கூடாது, போயிடணும். இதுதான் மனித இயல்பு. காலங்காலமா தொன்று தொட்டு நம்ம வந்து வழக்கத்துல உள்ளது இந்த விஷயம்தான். இப்பதான் புதுசா இருக்கு, புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இப்பதான் நம்ம பாக்குறோம். விஜய் வந்தா மாற்றம் வரும்னு எதிர்பார்த்த மாற்றம் எல்லாம் இந்த மாதிரியான மாற்றங்கள் தான். பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையுமே தூக்கி புரட்டி போடுறாரு மிஸ்டர் விஜய். ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்ன மாதிரியான கூத்துப்பட்டறைகள்லாம் நிகழ்ச்சி நிரல்லாம் தேர்தல் வரைக்கும் நடத்திட்டே இருக்காங்கன்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். நிஜமா சொன்ன மாதிரி தேர்தல் வரைக்கும் வெரைட்டி வெரைட்டியா காமெடி நடந்துட்டே இருக்கு. டே பை டே புது புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிட்டே இருக்கு. ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்களே, இது கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்களே மக்களே. ஒருத்தன் வந்து சும்மா டீஸ் பண்ணிட்டே இருக்கான், சும்மா சுத்தி சுத்தி கம்முன்னு நாம பாட்டுக்கு கம்முன்னு நாம உண்டு ஒர்க் உண்டுன்னு பாத்துட்டு இருந்தாலும் வந்து அப்படியே இந்த டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க. யாரு? தவெக தரப்பினர் வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களையும் சரி, தொண்டர்களையும் சரி, பொறுப்பாளர்களையும் சரி, எல்லாத்தையும் வந்து அப்படியே டீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனாலும் இந்த கொசு கடிக்கும்ல, கொசு கடிச்சா அப்படி பட்டுன்னு அடிச்சு அப்படி தள்ளிவிட்டு போயிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க யாரும் வந்து தவெக தரப்பினரை வந்து கண்டுக்கிறது கூட கிடையாது. அது ஏதோ பாவம், ஏதோ மனநலம் குன்றவங்க போல இருக்கு, அவங்களெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இப்போ வந்து ஒரு ஒரு மனநலம் குன்றியவர் வந்து நம்மள வந்து ஒரு பக்கத்துல உட்காந்துருக்காரு, ஒரு டார்ச்சர் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது அடிக்கிறாரு, ஏதோ ஒன்று சொல்றாரு அப்படின்னா நாம என்ன பண்ணுவோம், ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம்ல. அந்த மாதிரி தவெக தரப்பினரை திராவிட முன்னேற்ற கழக ஒவ்வொருத்தரும் அமைதியா பொறுத்து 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 போய்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கு சொல்ல போனா. ஏன்னா அப்படிதான் பாக்குறோம், அவங்களோட ஒரு ஒரு நடவடிக்கைகளும் அந்த மாதிரிதான் இருந்துட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழக மன்னர்கள் அவங்களோட பாதையில எந்த ஒரு தங்கு தடையின்றி போயிட்டே இருக்காங்க.
அவ்வளவுதான். இதுல கரூர் வர்றதுக்கு மரண பயமா? இல்ல, எனக்கு புரியவே இல்லைங்க. கரூர் வர்றதுக்கு மரண பயம் இப்படியெல்லாம் வந்து கிளப்பிவிட்டா என்ன எனக்கு புரியல. சரி, கரூர் வர்றதுக்கு மரண பயம்ப்பா. நாளைக்கு நடக்கிற திமுக ஃபங்க்ஷன் நடக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு நீ வந்து போய் புக் பண்ணி அந்த ஒரு இடத்த அடம் பிடிச்சி வி இந்த விஜயோடைய ஈகோத்தனம் இருக்குல்ல, ஈகோத்தனத்தினால பேரழிவு அவர் சந்திக்க போறாரு. அதாவது கரூர் மக்கள் இவ்வளவு பேத்துக்கு வந்து ஒரு கஷ்டத்தை கொடுத்தோன்ற ஒரு குற்ற உணர்வு கூட இல்லாம அவர் இன்னும் அந்த ஈகோல இருந்து வெளியே வராம இருக்காங்க பாத்தீங்களா? அந்த ஈகோ வந்து சுத்தி இருக்கிறவங்களையும் காலி பண்ணிரும், நம்மளையும் காலி பண்ணிரும். ஈகோக்குண்டான தனித்தன்மை அதுதான். சரி, ஓகே. தேர்தல் வரை இன்னும் என்னென்ன கூத்துப்பற்றைகள் நிகழ்ச்சி நிரல்கள் நிறைவேற்றிட்டே இருக்காங்கன்றத பார்த்துட்டே இருக்கலாம்.